வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன்சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் இருபது. ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. தெய்வ யானை பிராட்டியாரின் நாயகனாக விளங்குபவனுக்கு வணக்கம் என்று இந்த அடி நமக்கு பொருள் காட்டுகின்றது. செவ்வேல் பரமனை பற்றி சிவபெருமான் பார்வதி தேவியிடம் பலவாறாக அவருடைய பெருமைகளை எல்லாம் கூறுகின்றார். அப்படி அம்மையிடம் கூறிய மகிமைகள் எல்லா உலகங்களிலும் பிரசித்தி பெற்று இருந்தது. வைகுண்டத்தில் திருமாலுடன் பக்தி கொண்ட பெண்கள் அவரது மாளிகையில் கந்தனின் புகழை எப்பொழுதும் வீணையில் இசைத்து பாடி வந்தார்கள். அச்சமயத்தில் உபேந்திரனின் கண்களிலிருந்து இரண்டு பெண்கள் தோன்றினர். ஒருத்தியின் பெயர் அமிர்தவல்லி, மற்றொருத்தியின் பெயர் சுந்தரவல்லி. கந்தப்பெருமானின் கீர்த்தியும் அழகும் விசேடமாக புகழப்படுவதைக் கேட்டு அவ்விரண்டு உத்தம பெண்மணிகளும் கந்தபெருமானையே கணவனாக அடைய விரும்பினார்கள். இவ்விருப்பம் நிறைவேறும் பொருட்டு தவம் செய்ய எண்ணினார்கள். அவர்கள் நாணற்காட்டிற்குச் சென்று மிகவும் ரம்யமான குளக்கரையின் அருகே அமர்ந்து உணவை நீத்து முனிவர்க்கு உரிய நியமங்களையெல்லாம் அனுஷ்டித்து கொண்டும் விபூதி ருத்ராட்சங்களை அணிந்து கொண்டும் கந்தபெருமானுக்குரிய ஆறெழுத்து மந்திரத்தை பக்தியுடன் ஜபித்து கொண்டும் பெருமானையே எப்பொழுதும் மனத்தில் தியானித்து கொண்டும் இருந்தார்கள். இவ்வாறாக பல காலம் கழிந்த பிறகு குமாரக்கடவுள் அவர்கள் முன் தோன்றினார். தங்கள் பிரபுவான முருகப்பெருமானை அருகில் கண்டதும் மயிர்கூச்செறிந்து கைகூப்பி வணங்கி அவரது இரு பக்கங்களிலும் நின்றனர். பெருமான் புன்சிரிப்புடன் அவர்களை நோக்கி, உங்களுக்கு என்ன வேண்டும்? உங்களோடது உங்களுடைய விருப்பத்தை கூறுங்கள், அவசியம் நிறைவேற்றுகின்றேன் என்று கூறுகின்றார். அவ்விருவரும் தங்கள் நோக்கத்தை கூறுகின்றார்கள். அதை கேட்டதும் முருகப்பெருமான், சில காலம் சென்ற பிறகு உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுகிறேன். அமிர்தவல்லி, நீ என் கட்டளைப்படி தேவலோகம் சென்று தேவேந்திரனிடம் இருந்து வா. சுந்தரவல்லி, நீ பூலோகம் சென்று சிவமுனிவரிடம் தங்கி இரு. தக்க சமயத்தில் நான் வந்து மணந்து கொள்கின்றேன் என்று கூறி கைலை மலைக்குச் செல்லுகின்றார். கந்தனின் கட்டளைப்படியே அமிர்தவல்லி குழந்தை வடிவு கொண்டு இந்திரன் அருகில் சென்றாள். இந்திரன் அக்குழந்தையை தன் ஊர்தியான ஐராவதத்திடம் அளிக்கின்றார். ஐராவதம் என்னும் குஞ்சரத்தால், குஞ்சரம் என்று சொன்னால் யானை, யானையினால் வளர்க்கப்பட்ட காரணத்தால் தெய்வ யானை குஞ்சரி என்று அழைக்கப்பட்டாள். திரு அவதார நோக்கப்படி செவ்வேல் பரமன் சூரபதுமனை சங்கரித்து மயிலும் வேலுமாக ஆக்கி ஆட்கொண்ட பிறகு திருப்பரங்குன்றம் என்னும் திவ்ய கஷேத்திரத்தில் தெய்வ யானையை மணந்து கொண்டு அருளினார். இதனால் அவருக்கு குஞ்சரீபதி என்ற பெயர் வந்தது. குஞ்சரி என்று அழைக்கப்படுகின்ற தெய்வ யானை அம்மையாருக்கு சகஸ்ரநாம ஸ்தோத்திரம் ஒன்று இருக்கின்றது. இதன் மூலம் வெளிப்படும் தேவியாரின் மகிமைகளுள் சிலவற்றை நாம் இங்கே காண் காணலாம். இந்த சகஸ்ரநாம தோத்திரத்தில் தெய்வ யானையை எப்படியெல்லாம் அழைக்கின்றார்கள் என்று சொன்னால், நடேஸ்வரரான குகனின் ஆனந்தத்தால் நிறைந்திருப்பவள், தீய சக்திகளான அசுரர்களை அழிப்பவள், தசரதனால் வழிபடப் பெறுபவள், திவ்யௌகம் எனப்படும் ஆவாரணத்தால் சூழப்பட்டுள்ளவள், துர்வாச முனிவரால் துதிக்கப்பெற்ற பெருமைகளை உடையவள், நவ வீரர்களாலும் சிறப்புற ஆராதிக்கப்படுபவள், குழந்தைகளுக்கு நேரும் துன்பங்களையும் நோய்களையும் நீக்குபவள், வாலகில்யர் எனப்படும் முனிவர்களால் வணங்கப்படுபவள், பாணாசுரனை அழித்தவள், பீஷ்மரால் துதிக்கப்பட்டவள், சப்த மருத்துக்களாலும் நன்கு வணங்கப் பெறுபவள், யோகீந்திரர்களின் குலத்துக்கெல்லாம் சிறந்த பொக்கிஷமாக விளங்குபவள், சிம்மவக்திராசுரனை அழித்தவள், ஹாகினி முதலான மாத்ருகா சக்திகளால் எப்பொழுதும் சூழப்பட்டிருப்பவள், இன்னும் பலவாறு இந்த தோத்திர நூலில் புகழப்பட்டிருக்கின்றது. இத்தகைய மகிமைகளுக்கு எல்லாம் நிதி போன்று விளங்கும் நின்மல நாயகிக்கு பதியாக விளங்கும் சுப்பிரமணிய சுவாமி என்பது மந்திரப் பொருள். இந்த தேவ குஞ்சரி தெய்வயான தெய்வ யானை பிராட்டியாரின் நாயகனாக விளங்குபவனுக்கு வணக்கம். ஓம் குஞ்சரி பதையே நமோ நம. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.